Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு பஸ்ஸோட வந்திருக்குங்க. கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் இப்போ எல்லாருமே வைரலாக பேசக்கூடிய ஒரு விஷயம், வேட்டையன் படத்தில் தலைவருக்கு கண்ணில் ஒரு குறைபாடு இருக்குது. அவர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நார்மல் பர்சன் அந்த படத்தில் அவர் நடிக்கல. ஒரு கண்ணில் சில ப்ராப்ளம் இருக்குது. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மெடிக்கலி பார்த்தீங்கன்னாக்கா அஃபெக்டட் பர்சனாக தான் அவர் இந்த படத்தில் நடிக்கிறாரு. அதுதான் இந்த படத்தோடைய ஒரு மிகப்பெரிய சீக்ரெட்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரஜினி சாருக்கு ஃபோட்டோஃபோபியா அப்படின்ற ஒரு நோய் வந்து அவருக்கு வந்து இருக்குது. இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாக்கா மெடிக்கல் டேர்மாக பார்க்கும்போது கண்ணில் பார்த்தீங்கன்னா சம் சென்சிட்டிவ் இஷ்யூஸ் இருக்கும். ஒரு நார்மல் லைட்டை காட்டிலும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து அந்த ஒரு குறைபாடு இருக்கும். எப்படின்னா ஒரு பிரைட் லைட்டை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், கண்ணில் வந்து பெயின் வரும், அந்த மாதிரியான ஒரு நோய் அது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளிச்சத்தை பார்த்தாலே அவங்களுக்கு வந்து ரொம்ப சங்கடமாக இருக்கும். கண் வந்து கூச ஆரம்பிச்சிடும், கண் வந்து சரியாக தெரியாமல் போகலாம், கண்ணு மங்கலாயிடும், அந்த மாதிரியான ஒரு நோய் அது. ஸோ ஃபோட்டோஃபோபியான்ற ஒரு நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதராக தான் இந்த படத்தில் ரஜினி சார் நடிக்கிறாரு அப்படின்ற மாரி அந்த நியூஸ் தெரிவிக்குது. அதற்கு ஏத்தா போல தான் ஃபர்ஸ்ட் லுக்கில் ஆரம்பிச்சு அந்த முத முத வந்து ஒரு வீடியோவாக இருக்கட்டும், நேத்தி வந்து அந்த போஸ்டராக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ரஜினி சார் பற்றினாக்கா ஒரு கண்ணாடி ஒன்று போட்டிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இது ஒரு வேளை உண்மைதானோ அப்படின்ற மாதிரி தோணுது. இதேமாரி ஏற்கனவே நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு படம் வந்திருக்கு, தாண்டவம்னு சொல்லிட்டு ஒரு படம், டூ தௌசண்ட் டுவெல்னு நினைக்கிறேன். விக்ரம் அவர்கள் நடிச்சிருப்பார். ஸோ அந்த படத்தில் அவருக்கு இதே மாதிரியான ஒரு நோய் இருக்கும் அவருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ரஜினி சார் இந்த படத்தில் அப்படி தான் நடிக்க வராரோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் நம்ம வீடியோ ஃபோட்டோஸ் பார்த்ததுல எல்லாமே ரஜினி சார் வந்து ஒரு கண்ணாடி போட்டு தான் இருக்கிறாரு. இன்னும் நீங்கள் பார்க்கணும், அந்த ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருந்ததுல ஒரு டீசர் மாதிரி, அதில் கூட பாருங்க ரஜினி சார் வந்து வெளிச்சத்தில் இருக்கிற மாதிரி எங்கேயுமே காட்டலாம். அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு டல் லைட் இருக்கக்கூடிய இடம், இல்லைன்னா இருட்டான ஒரு இடத்துல மட்டும் தான் அவங்க காட்டுறாங்க. ஸோ என்னமோ ஒன்று இருக்குது. ஸோ ஃப்ளாஷ்பேக்கில் அவருக்கு ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆகி ஒரு ஆக்சிடென்ட்ல இந்த மாதிரி ஆகுதா என்ன ஏதுன்றது ரொம்பவே கியூரியஸாக வந்து ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்னவா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. உங்களுடைய கருத்துக்கள் என்ன இது சம்மந்தமாக? நீங்கள் என்ன வந்து ஒரு உங்களுடைய ஒரு ஏதாவது ஒரு சஜஷன் இருக்குல்ல, நீங்கள் ஏதாவது ஒரு ச ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிப்பீங்களே, இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு சொல்லிட்டு உங்களுடைய அனுமானங்கள் என்னவா இருக்கும் இந்த படத்தில், அப்படி ஏதாவது இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.